அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூரணாங்குப்பம் Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி என்ன நாங்கள் அந்த வீடியோ செஞ்சு காட்ட போகிறோம் அப்படின்னா, குத்து வரிசையினுடைய ஒரு முக்கியமான பகுதி பாடத்தை நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள பாடமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள், பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க, உங்கள் பலத்தை வளர்த்துங்க. நன்றி, வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ இந்த குத்து வரிசை பாடத்தை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டினேன். கண்டிப்பாக இந்த மாதிரி குத்து வரிசை பாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து நிறைய ஆசான்கள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாது. இந்த குத்து வரிசை பாடம்லாம் முழுக்க முழுக்க வந்து பூர்ணாங்குப்பம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பூர்ணாங்கத்துக்குன்னே வந்து புதுவை மாநிலத்தில் ஒரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் இது வந்து என்னோடய ஆசான்கள், அதாவது என்னோடய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த இந்த பூர்ணாங்குப்பம் குத்து வரிசை பாடமுறையில் ஒரு வகை பாடத்தை செஞ்சு காட்டினேன். இது ஒரு பெரிய சலாம் வரிசை. இது வந்து உங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பகுதி தான் நான் செஞ்சு காட்டினேன். கண்டிப்பாக இது கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு வந்து பயனுள்ள பாடமாக தான் உங்களுக்கு நான் சொன்னேன். ஆசான்களை நாடி தேடி போய் குருவழி பக்தியோடு கற்றுக்கினா தான் இந்த கலையெல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பாடமுறைகளை நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து வெளியிட்டு இருந்தேன். இப்போ வந்து இப்போ வந்து ஞானமூர்த்தி ஆசிரியர், இப்போ தணிகாசலம், இப்போ வந்து சந்திரன் மாஸ்டர், சந்திரன்ற பத்மநாபன், ராஜாராம், இப்போ வந்து இவங்க எல்லாமே வந்து அந்த காலத்தில் வந்து வந்து சந்திரன்ற பத்மநாபன்லாம் ஒரு காலத்தில் வந்து மிகப்பெரிய ஆளாக இருந்தாங்க. இப்போ வந்து நிறைய ஆசிரியர் வந்து வீரப்பன் வீரப்பன் ஆசிரியர், இவங்க எல்லாமே வந்து பூர்ணாங்கத்தில் ஒரு காலத்தில் வந்து நல்ல பேர் எடுத்தவங்க. இருந்தாலும் அவங்க காலத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து ரெண்டு மூணு ஆசிரியர்கள் வந்து இன்னும் இன்னும் இந்த கலையை வந்து மாணவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பதிவுகளை, அதாவது எங்கள் ஊரோட கலையோட பதிவுகளை உங்களுக்கு போடணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தினால தான் இந்த குத்து வரிசை நான் போடுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி பதிவுகள்லாம் வந்து உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இந்த பாடமுறையெல்லாம் வந்து உங்களுக்கு இது புது விதமான பாடமுறையாக இருக்கும். இதில் இதில் நிறைய வகை பாடமுறை இருக்குது. இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது வல்லங்கை மாரியப்பன், சட்டமுத்து. வல்லங்கை மாரியப்பன் பாடம் பெரும்பாலும் செய்வாங்க. சட்டமுத்து பாடம் வரைக்கும் ஒரு சில ஆசிரியர்கள் தான் செய்வாங்க. எனக்கு தெரியும் அந்த ஆசிரியர்கள் யார் யார் யாரெல்லாம் இது செய்வாங்க அப்படின்றது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த பாடமுறைகள் நான் போட்டது வந்து நீங்கள் பயிற்சி பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். அதாவது கலையில் எவ்வளோ வந்து உண்மைத்தன்மை நிலவரங்கள் இருக்குது, எவ்வளோ உண்மைகள் இருக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் தொடர்ந்து பயிற்சி பெறுங்க, உங்களோட ஆதரவு எங்களுக்கு கொடுங்க, குரு வழி கல்வியை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து ஒரு புது விதமான குத்து வரிசை பாடத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.